Kamal hasan நடத்துற பார்ட்டியில வெள்ளித்தட்டில் கொக்கைன் வரும் அப்படின்னு சொல்லுது. Kamal hasan இது வரைக்கும் மறுக்கலங்க, vijay இது வரைக்கும் மறுக்கலங்க. ஏன்னா suchitra சொல்றத பார்த்தா தமிழ் சினிமால இருக்க எல்லாருமே கொக்கைன் வச்சிருப்பான் போல இருக்க. yasika anand ஒரு நடிகை, அந்த நடிகை வந்து அதிகாலையில காரை கொண்டு வராங்க, ஆட்கள் மேல விட்டு அடிச்சு இது தொடர்ச்சியா இது போன்ற விபத்துகள் நடக்குது. பணக்காரட்டு பிள்ளைங்க வந்து இந்த விபத்துகளை செய்யறாங்க. இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? போதை பொருள் பார்ட்டி நடத்தி இரவு வேளைகள்ல வந்து விடிய விடிய கும்மாளம் அடிச்சுட்டு அரை போதையில காலையில வந்து விலை உயர்ந்த கார்களை எடுத்துக்கிட்டு வாகனங்கள்ல வருகிற போது கொக்கைனை வந்து தமிழ் சினிமாவில தான் விற்பனை செய்ய நினைக்கிறான். அந்த மூணு நைஜீரியன் சினிமாவில நடிக்கிறதுக்கு வந்தவனா இல்ல, சினிமாவில கொக்கைன் வியாபாரம் பண்ண வந்தவன். சுஷாந்த் சிங் அவருடைய காதலின்னு ஒரு பொண்ணை வந்து கைது செஞ்சாங்க, ரியான்னு. அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா போதைப் பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்ட ஒரு பொண்ணா இருக்கு. நம்ம ஷாருக் கான் அவர்களோட மகனை வந்து கைது செஞ்சாங்க. sri reddy இருக்காங்கல்ல, ரேவ் பார்ட்டி, போதை பொருட்களை பயன்படுத்தி அந்த பார்ட்டி இருக்கும். ஃபுல் டார்கெட்டுமே வந்து ஈசிஆர் ரோடு தான். போதை பொருள் கடத்தல் மன்னன் என்று சொல்லப்படுகிற jaffer sadiq புகைப்படம் Kamal hasan ஓட இருக்குங்க. விசாரணை வளையத்துக்குள் kamal போன்றவர்கள் வரக்கூடாது என்பதற்காகவே அரசு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுங்கிறதுக்காக டக்குன்னு கட்சியாவது பதவியாவது அப்படின்னு தூக்கி வீசிட்டு திமுகவுக்கு ஆதரவு கொடுத்துட்டாரோ. சூர்யா வந்து போதை பொருள் கடத்தல் கும்பலோட தலைவனா ரோலக்ஸா வர்றாரு. சிங்கம் சூர்யா மாதிரியே நடந்து வர்ற ஒருத்தன் ரோலக்ஸை பார்த்துட்டு என்ன செய்யணும்? போதை பொருள் கடத்தணுமா? எம்ஜிஆர் வந்து ஒரு மிகப்பெரிய கதாநாயகனா இருந்தார். பெண்களும் குழந்தைகளும் நேசிக்கிற ஒரு கதாநாயகனா இருந்தார். கடைசி வரைக்கும் தன்னுடைய திரைப்படங்கள்ல அவர் வந்து சிகரெட் குடிச்சதில்லை. கடைசி வரைக்கும் தன்னுடைய திரைப்படங்கள்ல தண்ணி அடிச்சு நடிச்சதில்லை. அப்போ ஒரு நடிகனுக்கு இருக்கக்கூடிய கமிட்மெண்ட் இருக்கு பாருங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒரு பக்கம் மட்டும் முடி வச்சு இன்னொரு பக்கம் முடியை எடுத்துட்டு ரஜினிகாந்த் சார் அப்படி ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சிருந்தான்னு வைங்க, படம் பார்த்தா அடுத்த நிமிஷம் எல்லாரும் போய் இந்த பக்கம் இருக்க முடியை எடுத்துருவாங்க. இப்படி கைது செய்யப்படுறவங்க திமுக காரங்களா இருக்காங்களா? என்ன காரணம்? வீரன் ஒரு சரக்கு, குறைந்த விலை, நிறைய போதை, புதிய உதயம் வீரன். கிராமத்துல இருக்கிற பொம்பளைங்களா மண்ணவாரி தூத்துது. உன் குடும்பம் நாசமத்து போகுமா, நீ மண்ணோட மண்ணா போயிருவியா, நீ அழிஞ்சு போயிருவியான்னு.
வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
பாடகி suchitra அவங்க என்ன ஒரு பதிவு பண்ணியிருந்தாங்கன்னா, Kamal hasan அவர்களோட பார்ட்டியில வெள்ளித்தட்டுல கொக்கைன் வந்து கொடுக்குறாங்க, இந்த மாதிரியான போதைகள் வந்து தமிழ் சினிமாவில் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. தமிழ் சினிமா ஹாலிவுட் நடிகர்கள் இந்த போதைப் பொருளை அதிகமாக பயன்படுத்துறாங்களா? தமிழ் சினிமாவில் இந்த கலாச்சாரம் இருக்கா சார்?
இல்லை, அது அது குறித்து எனக்கு நேரடியாக எந்த அனுபவமும் கிடையாது. முதல் விஷயம், நான் வந்து மதுபானங்கள் பயன்படுத்துறது இல்லை. அதனால் எனக்கு என்னுடைய நாக்குக்கு ஆல்கஹால்னே என்னன்னே தெரியாது. அதனால் எனக்கு அது குறித்த அனுபவங்கள், நேரடியான அனுபவங்கள் எதுவுமே கிடையாது. ஆனால் சமீபத்தில் வருகிற செய்திகள் வந்து ரொம்ப மன உளப்பாதிப்பை ஏற்படுத்துது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இளைய தலைமுறை பிள்ளைகள் தங்களுடைய வழிகாட்டியாக, தங்களுடைய மாடலாக யாரை எடுத்துக்கிறாங்கன்னா நடிகர்களை வந்து எடுத்துக்கிறாங்க. அப்போ அந்த நடிகர்கள் குறித்த செய்திகள் இது போன்று வருகிற போது அவர்கள் ஒரு கலாச்சார சீரழிவுக்கான ஆட்களா? இப்போ இந்த suchitra பாடகி சொல்கிறத பார்த்தா அவங்க ஒரு பெரிய லிஸ்டே சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா vijay இருக்கார், Kamal hasan இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து கங்கைமரனுடைய பையன் இயக்குனர் இருக்கார், அதுக்கப்புறம் வந்து dhanush இருக்கார், அதுக்கப்புறம் சிம்பு இருக்கார், அதுக்கப்புறம் விஷால் இருக்கார், விஷாலோட அண்ணி ஸ்ரேயா ரெட்டி இருக்காங்க, நடிகை சந்தி சங்கீதா இருக்காங்க, அதுக்கப்புறம் த்ரிஷா இருக்காங்க. இவங்க எல்லாருமே இந்த கொக்கைன் அடிமைகள். இவங்க எல்லாமே பார்ட்டி அப்படிங்கிற பேரில் இவங்க எல்லாரும் வந்து போதைப் பொருட்களை வந்து உபயோகப்படுத்துகிறவர்கள் அப்படின்னு ஓப்பனாக வந்து அந்த பொண்ணு வந்து பேசியிருக்கு. புரியுதுங்களா? இப்போ நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம் அப்படின்னு கேட்டால், இது ஒரு அவதூறான பேச்சு அப்படின்னு சொன்னால் இந்நேரம் அந்த பொண்ணு மேலே வந்து நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? யாராவது ஒருத்தர், நான் இது வரைக்கும் அதை பயன்படுத்தினதே கிடையாது, என்னை எப்படி நீ வந்து பொது வெளியில் லட்சக்கணக்கான பேர் நீ பேசியிருக்கிறத பார்த்துருக்காங்க, எப்படி நீ வந்து பேசலாம் அப்படின்னு நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? யாருமே எடுக்கலை. இப்போ சவுக்கு சங்கர் அவதூறாக பேசிட்டாரு. இப்போ அவர் மேலே வந்து நடவடிக்கை எடுத்து அவரை சிறைக்குள்ளே வச்சு அடித்து கையை உடைச்சி என்னென்னமோ செஞ்சுருக்காங்கல்ல. அப்போது suchitra பேசுனதை யாரும் இது வரைக்கும் மறுக்கலை அப்படின்னா, kamal hasan இது வரைக்கும் மறுக்கலைங்க, vijay இது வரைக்கும் மறுக்கலைங்க. அந்த பொண்ணு ஓப்பனாக சொல்லுது, kamal hasan நடத்துகிற பார்ட்டியில் கமலுக்கு வெள்ளித்தட்டில் கொக்கைன் வரும் அப்படின்னு சொல்லுது. அப்போ வந்து kamal வந்து அப்புறம் போதைப் பொருள் குறித்து படம் எடுக்கிறதுக்கான தகுதி அவருக்கு என்ன இருக்குது சொல்லுங்க பாப்பா. தமிழ் சினிமாவில் போதைப் பொருளுக்கு எதிராக எத்தனை படம் வந்திருக்கு தெரியுமா உங்களுக்கு? அயன்னு ஒரு படம் வந்துச்சு, தர்பார்னு ஒரு படம் வந்துச்சு, இப்போ லோகேஷ் கனகராஜ் படம், கைதின்னு ஒரு படம் வந்துச்சு, விக்ரம்னு ஒரு படம் வந்துச்சு, அதுக்கப்புறம் கோ கோலமாவு கோகிலான்னு ஒரு படம் வந்துச்சு. இப்படி வரிசையாக படங்கள், மீகான் அப்படின்னு ஒரு படம், இருமுகன் அப்படின்னு ஒரு படம், இது எல்லாமே போதைப் பொருளுக்கு எதிரான படம். கேட்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குல்ல? ஆனால் இதில் நடிக்கிற நடிகர்கள் எல்லாம் போதைப் பொருள் பயன்படுத்துகிறவங்க, போதைப் பொருள் அடிமைகள் அப்படின்னு ஒரு பொண்ணு வந்து பொது வெளியில் பேசுகிற போது நமக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இது சினிமாவுக்குள்ளே எப்படி வருது? இப்போ ரோஹித் நாத் ஐபிஎஸ் அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம சிமியா நகரில் வச்சு ரொம்ப கடுமையான தேடலுக்கு அப்புறமா ஒரு மூணு நைஜீரியன்ஸை கைது செய்கிறார். பெரிய அளவில் கொக்கைன் வச்சிருக்கிற ஒரு மூணு நைஜீரியன்ஸை கைது செய்கிறார். அவனுங்க பார்ட் டைமாக என்ன வேலை செய்கிறாங்க, எப்படி எப்படி பிளான் பண்ணுறான்னு பாருங்க. கொக்கைனை வந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்து இந்தியாவின் இந்தியாவிலிருந்து மெல்ல மெல்ல ஒவ்வொரு நகரத்துக்காக நகர்த்தி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரான். இங்கே கொண்டு வந்து அதை விற்பனை செய்வதற்கு அவன் எ எங்கே விற்பனை செய்ய நினைக்கிறான் அப்படின்னு கேட்டால் தமிழ் சினிமாவில் தான் விற்பனை செய்ய நினைக்கிறான். அதுக்காக அவன் என்ன பண்ணுறான்னா, யாராவது திரைப்படங்களில் வெளிநாட்டுக்காரங்க நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி காட்சிகள் இருந்துச்சுன்னா துணை நடிகர்களாக இவங்க போகிறது இந்த நைஜீரியன்ஸ். இப்போ அவங்க இந்த ரோஹித்நாத் ஐபிஎஸ் அவர் வந்து ஒரு சின்சியரான ஒரு யங் ஃபெலோ, ரொம்ப சின்சியர் ஃபெலோ. அவர் வந்து கைது செஞ்ச போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இது வரைக்கும் கொண்டு வந்த எல்லா சரக்கையுமே கொக்கைன் எல்லாத்தையுமே நாங்கள் தமிழ் சினிமாவில் தான் விற்பனை செஞ்சுருக்கோம்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய அதிர்ச்சியாக இருக்குது.
இல்லை, இன்றைக்கு அரசு தரப்புல இருந்தோ இல்லை போதைப் பொருள் தடுப்பு பிரிவில் இருந்தோ சுசித்ராவுக்கு ஒரு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும் தானே சார்? அரசு தரப்புலேருந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.
எடுக்கலை. காரணம் என்ன? இப்போ நான் இன்னொரு கேட்குறேன். இப்போ அந்த ரோஹித்நாத் ஐபிஎஸ்ஸை அவர் அடுத்த கட்டத்துக்கு போகணும்ல, நீ யாராற்ற வித்த அப்படின்னு போகணுமா இல்லையா? அப்படி போக விடலை தமிழ்நாடு அரசு. அவரை உடனே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அவர் அவருக்கு ஒரு ப்ரொமோஷனை கொடுத்து வேற ஒரு கோயம்புத்தூருக்கு அவரை தூக்கி அடிச்சிட்டாங்க. ஏன்? ஏன்னா அந்த விசாரணைக்குள்ளே போயிருந்தா ஒருவேளை vijay மாட்டியிருப்பாரோ, அந்த விசாரணைக்குள்ளே போயிருந்தா ஒருவேளை kamal hasan மாட்டியிருப்பாரோ. ஏன்னா suchitra சொல்றதை பார்த்தா தமிழ் சினிமாவில் இருக்க எல்லாருமே கொக்கைன் வச்சிருப்பான் போல இருக்க. இப்போ கஞ்சாவை பற்றி தான் எல்லாருமே வெளியில பேசிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு ஒரு போதை மாநிலமாக மாறி போச்சு. அதுவும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு போதை பொருள் மாநிலமாக ஆகிப்போச்சு. அரசே அரசே சாராய கடையை நடத்துதுங்க, போதை பொருளை வந்து நடத்துது, ஒரு நிறுவனத்தை நடத்துது. அப்படிங்கும்போது அந்த போதை பொருளோட இணைஞ்சது தானே இதெல்லாம், கொக்கைன் போன்ற போதை பொருட்கள் எல்லாம். இப்போ நீங்கள் அது அந்த அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய kamal hasan அவர்கள் ஏண்டா திடீர்னு ஒரு கட்சி ஆரம்பித்து நடத்திட்டு இருந்தவர், மக்கள் நீதி மய்யம்னு ஒரு கட்சி நடத்திட்டு இருந்தவர், இந்த தேர்தலில் அட்லீஸ்ட் ஒரு சீட்டாவது வாங்கி தேர்தலில் நின்று இருக்கலாம்ல, நிற்காம எதுக்கு வந்து நான் திமுகவுக்கு முழுசா ஆதரவு கொடுக்குறேன், திமுகவுக்காக நாற்பது தொகுதியிலையும் நான் பரப்புரை செய்வேன் அப்படின்னு எதுக்கடா போய் களத்தில் இறங்கி நிற்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த போதைப் பொருள் சம்மந்தப்பட்டிருக்குமோங்கிற சந்தேகம் நமக்கு ஏற்படுது. காரணம் என்னன்னா, சமீபத்தில் போதைப் பொருள் கடத்தல் மன்னன் என்று சொல்லப்படுகிற jaffer sadiq, ஜாஃபர் சாதிக்கோட புகைப்படம் வந்து கமலஹாசனோட இருக்குங்க, இணையதளங்கள் எல்லாம் வருது.
ஒரு த ஒரு தயாரிப்பாளர், ஒரு நடிகர், அதனால பார்த்துருப்பாங்கல்ல.
இல்லை, அதை தான் நம்ம சொல்றோம். எப்படி வந்து udhayanidhi stalin உக்கு அவர் வந்து நண்பரோ, எப்படி வந்து மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து jaffer sadiq நெருக்கமானவரோ, எப்படி மாநில காவல்துறை தலைவர் டிஜிபிக்கு கா சாப் jaffer sadiq எப்படி நெருக்கமானவரோ, உதயநிதியினுடைய மனைவிக்கு எப்படி தயாரிப்பாளரோ, அதுபோல கமலஹாசனுக்கும் நெருங்கிய நண்பராக அவர் இருக்கிறாரு. அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ சுசித்ராவினுடைய ஸ்டேட்மெண்ட் பார்த்தா kamal hasan போன்றவர்களுக்கு போதைப் பொருட்களை விநியோகம் செய்யக்கூடிய பெரும் கும்பலே சுத்தி இருக்குது போல இருக்கு. விசாரணை வளையத்துக்குள் kamal போன்றவர்கள் வரக்கூடாது என்பதற்காகவே அரசை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுங்கிறதுக்காக டக்குன்னு கட்சியாவது பதவியாவது அப்படின்னு தூக்கி வீசிட்டு டக்குன்னு போய் திமுகவுக்கு ஆதரவு கொடுத்துட்டாரோ அப்படின்னு நினைக்க தோணுது. என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு தான் வந்து இந்தியா முழுதும் போதைப் பொருள் கடத்தலுடைய தலைநகரம் போல இன்னைக்கு வந்து இருக்கு. புரியுதுங்களா? போதைப் பொருள் போதைப் பொருள்களை பயன்படுத்தி அதிக குற்றங்கள் நிகழ்கிற மாநிலமாக கேரளா இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக வந்து மகாராஷ்டிரம் இருக்கு, உத்தரப்பிரதேசம் இருக்கு, அதுக்கு அடுத்து பஞ்சாப் இருக்கு, அதுக்கு அடுத்து தமிழ்நாடு தான் இருக்கு. புரியுதுங்களா? அதனால தமிழ்நாடு இன்றைக்கு போதைப் பொருள் ரொம்ப இப்போ சமீபத்தில் இது இங்கே மட்டும் இல்லைங்க, சுஷாந்த் சிங் அப்படின்னு ஒருத்தர் வந்து பாம்பேயில் வந்து ஒரு நடிகர், பெரிய நடிகர், நிறைய படங்கள் நடித்து நடிகர் இறந்து போயிட்டார். அவருடைய காதலின்னு ஒரு பொண்ணை வந்து கைது செஞ்சாங்க, ரியான்னு. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் கடத்தலோட சம்மந்தப்பட்ட ஒரு பொண்ணாக இருக்குது. நம்ம ஷாருக்கான் அவர்களோட மகனை வந்து கைது செஞ்சாங்க, ஆரியான் கான் அப்படின்னு ஒருத்தர். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் அந்த கொக்கைன் கடத்தின ஒரு வழக்கில் வந்து அவர் கைது செய்யப்படுறார். sri reddy இருக்காங்கல்ல, நடிகை sri reddy, நிறைய அந்த suchitra இப்போ எப்படி சர்ச்சையை பேசிகிட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி சர்ச்சையை பேசிக்கிட்டு இருந்த ஒரு பெண்ணு என்னை வந்து சினிமாவில் வந்து எனக்கு வாய்ப்பு தரேன்னு சொல்லி பெரிய பெரிய பேரெல்லாம் சொன்னாங்க, என்னை பாலியெல்லாம் துன்புறுத்துனாங்கன்னு சொல்லி. அந்த அம்மா என்ன தெரியுமா சொன்னிச்சு, எனக்கு முறையாக பாதுகாப்பு கொடுத்தா யார் யாரெல்லாம் போதை பொருட்களை பயன்படுத்துகிறார்கள், யார் யாரெல்லாம் கொக்கைன் பயன்படுத்துகிறாங்க, எந்தெந்த நடிகர்கள் போதை அடிமைகள் அப்படிங்கிறத நான் வந்து வெளிப்படையாக சொல்றேன்னு சொல்லி வெளிப்படையாகவே அறிவிச்சாங்க. அப்ப என்ன செஞ்சிருக்கணும்? போதைப் பொருள் தடுப்பு அமைப்பு பிரிவு இருக்குல்ல, அந்த பிரிவு என்ன பண்ணிருக்கணும்? உடனடியாக சுச்சித் அந்த sri reddy க்கு எல்லா விதமான பாதுகாப்பும் கொடுத்து யார் யாருன்னு லிஸ்ட்டை வாங்கியிருக்கணும்ல. தெலுங்கு தெலுங்கு நடிகர்களில் யார் யார் போதைப் பொருள் பயன்படுத்துகிறாங்க, யார் யார் போதைப் பொருள் வியாபாரம் செய்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கணும்ல. அதை விடுங்க, கௌரி லங்கேஷ் கேள்விப்பட்டிருப்பீங்க, சுட்டு கொல்லப்பட்டாங்க. அவங்க கூட பிறந்த தம்பி இந்திரசித் லங்கேஷ், அவர் வந்து கர்நாடகாவில் ஒரு டைரக்டராக இருக்கார். அவர் சமீபத்தில் சில கர்நாடகாவில் சினிமாவில் கடுமையாக போதைப் பொருட்கள் பயன்படுத்தப்படுது, போதைப் பொருள் வியாபாரமே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை செஞ்சார்.
இப்போ இந்தியாவுக்குள்ளே எப்படி சார் கொண்டு வராங்க? இப்போ நைஜீரியர்கள் அதிகமாக சிக்கியிருக்காங்க, இந்தியாவுக்கு கொண்டு வரதுக்கான வாய்ப்பு எந்த எந்த வழியில கொண்டு வராங்க அவங்க?
ஆமாம், அவங்க வந்து இங்கே படிக்கிறதுக்கு மாணவர்களாக வர்றாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? படிக்கிறதுக்கு மாணவர்களாக வர்றாங்க. எனக்கு தெரிஞ்சுட்டு இப்போ இந்த ஈசிஆர் ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பல் கட்டுமானம் குறித்து படிக்கிறதுக்கான கல்லூரி எல்லாம் இருக்குது. அங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து நைஜீரியன்ஸு, சவுத் ஆப்ரிக்கன்ஸு, இந்த மாதிரி வந்து ஆட்கள் அவங்க தான் வந்து இங்கே வந்து படிக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு இங்கே வந்து நல்லா தெரிகிறது என்னென்னா, இப்போ நார்த் இந்தியாவில் இருக்கிறவனுக்கு ஒரு நல்லா தெரிகிற ஒரு விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டுக்கு கஞ்சா கொண்டு போனோம்னா ஈஸியாக வித்துடலான்னு தெரியுது. அங்கேருந்து வர்ற பையன்கள்லாம் முதுகில் ஒரு மூட்டையை போட்டு வர்றாங்க தெரியுமா? நீங்கள் அந்த கேமராவில் காட்டுவாங்க பாருங்க, இவ்வளவு நார்த் இந்தியன் வர்றான்னு. ஒவ்வொரு நார்த் இந்தியன் முதுகுலையும் ஒரு மூட்டை இருக்கும், பூரா கஞ்சா.
புரியுதுங்களா? உள்ள துணியெல்லாம் வச்சிருக்க மாட்டாங்களாம். ஒவ்வொருத்தனும் பத்து கிலோ அஞ்சு கிலோ கஞ்சா கொண்டு வர்றான். அதே மாதிரி வெளிநாட்டில இருந்து இந்தியாவுக்கு படிக்க வர்றான்ல, அவன்லாம் வேற எதையும் கொண்டு வர்றதில்ல, கொக்கைன் கொண்டு வர்றான். கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூர், திருப்பூர் பகுதிகளில் இரு படிக்க வர்ற மாணவர்கள்ன்ட்டு வர்றவன் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே இந்த மாதிரி போதைப் பொருட்களை கொண்டு வந்து இங்கே வந்து வியாபாரம் செய்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள் என்ன செய்கிறாங்க தெரியுமா? அவர்களை பயன்படுத்தி தங்களுடைய துணி வியாபாரத்தை அந்த பயன் நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் மூலமாக கிளைண்ட் எல்லாம் பிடிச்சி இந்த வியாபாரத்தை அவங்க பயன்படுத்துகிறாங்க. திருப்பூர் பகுதியில், கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கிறவங்க அதுக்காக வருவது போல் அங்கேருந்து நைஜீரியாவிலேருந்து வர்றவர்கள், அவனுக்கு இது வியாபாரம் துணி வியாபாரம் கிடையாதுங்க. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் மூணு பேரை பிடிச்சாங்க. அந்த மூணு நைஜீரியன் சினிமாவில் நடிக்கிறதுக்கு வந்தவனா? இல்லை, சினிமாவில் கொக்கைன் வியாபாரம் பண்ண வந்தவன். அப்போ அதனால தான் நமக்கு என்ன கவலையாக இருக்குது அப்படின்னு சொன்னால், சினிமாவில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயிசம்ங்கிறது ஒரு பெரிய இதை உருவாக்குதுங்க. இப்போ இங்கே இப்போ வந்து ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரப்போகிறாரு, vijay அரசியலுக்கு வரப்போகிறாரு, kamal hasan அரசியலுக்கு வந்துட்டாரு அப்படின்னா எந்த அடிப்படையில் அவங்க அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க? மக்கள் அவர்களை பின்பற்றுவதனால அந்த அரசியலுக்கு வரணும் அப்படின்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. அப்படி கதாநாயகர்களாக பின்பற்றப்படுறவங்க இப்போ பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து விக்ரம் படத்தில் கிளைமேக்ஸில் வந்து அப்படியே மூஞ்சியெல்லாம் ரத்தம் தெறிக்க ஒரு ஒரு போதைப் பொருள் கடத்தல் கும்பலோட தலைவனா ரோலக்ஸா வர்றாரு. எவ்வளவு பெரிய ஒரு தவறான முன்னுதாரணம் யோசிச்சு பாருங்க. அப்போ அப்போ சூர்யா இதே சிங்கம்ல வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் தடுப்பு ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஆஃபீஸராக வருகிற போது விசில் அடித்து கை தட்டி படம் பார்த்துட்டு சிங்கம் சூர்யா மாதிரியே நடந்து வர்ற ஒருத்தன் ரோலக்ஸை பார்த்துட்டு என்ன செய்யணும்? போதைப் பொருள் கடத்தணுமா? அப்போ கதாபாத்திரங்களை தேர்வு செய்கிற போது ரொம்ப கவனமாக தேர்வு செய்ய வேண்டியிருக்கு. முன்னுதாரணங்களை அமைஞ்சிடக்கூடாது.
இப்போ சினிமா நடிகர்கள், நடிகைகள் இல்லாம தொழிலதிபர்களோ அரசியல்வாதிகளோ இந்த மாதிரியான கொக்கைன் போன்ற பொருட்களை வந்து பயன்படுத்துறது இல்லையா தமிழ்நாட்டில்?
நூறு சதவிகிதம் பயன்படுத்துகிறாங்க. அதுதான் வந்து இங்கே இருக்கிற குற்றச்சாட்டே. புரியுதுங்க உங்களுக்கு? இப்போ வந்து jaffer sadiq வந்து என்ன பண்ணுறாருன்னா, கோயம்புத்தூர் பகுதியில் இருந்த ரேவ் பார்ட்டி அப்படின்னு ஒரு பார்ட்டி முழுதுமே போதை பொருட்களை பயன்படுத்தி அந்த பார்ட்டி இருக்கும். இப்போ இங்கெல்லாம் வந்து இப்போ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் வந்து தண்ணி பார்ட்டி வைக்கிறாங்கல்ல, வெளிநாட்டு சரக்குகளை வாங்கிட்டு வந்து விலை உயர்ந்த சரக்குகளை, அது மாதிரி இல்லாமல் இது வந்து முழுதுமே வந்து போதைப் பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி இருக்கக்கூடிய பார்ட்டி தான் ரேவ் பார்ட்டி. அந்த பார்ட்டியை தமிழ்நாட்டுக்கு இங்கே சென்னைக்கு கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி பெரிய பெரிய தொழிலதிபர்கள், பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்ஸு, அதுக்கப்புறம் வந்து சினிமா நடிகர்கள், இந்த மாதிரியான விஐபிகள், விஐபியோட இளம் தலைமுறை பிள்ளைகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு இந்த இந்த ரேவ் பார்ட்டியை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக அப்பப்போ பார்ட்டி நடத்தி பணம் சம்பாதிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா jaffer sadiq.
jaffer sadiq கூட ஒரு பெரிய ஒரு கும்பல் இருக்காங்க. அந்த கும்பலோட ஃபுல் டார்கெட்டுமே வந்து ஈசிஆர் ரோடு தான். ஈசிஆர் ரோட்டில் வந்து அவங்க வந்து இந்த ரேவ் பார்ட்டியை நடத்தி அதன் மூலமாக வந்து கோடிக்கணக்கான ரூபாயை வந்து பணத்தை வந்து ஈல்டு பண்ணுறாங்க. இப்போ அந்த ரேவ் பார்ட்டியில் கலந்துக்கிறவங்களாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய தொழில் அதிபர்களோட மல்டி மில்லினர்ஸோட பையங்க, அவர்களோட இளைய தலைமுறை பிள்ளைகள் தான் வந்து இது போன்ற பார்ட்டியிலலாம் வந்து அவங்க கலந்துக்கிறாங்க.
இப்போ இப்போ jaffer sadiq வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு.
புரியுதுங்களா?
அதற்கு பிறகு வந்து நானூற்றி நாற்பது கிலோ கஞ்சா கடத்தினதாக தென்காசியில் திமுக சேர்ந்த ஒரு நபர் வந்து கைது செய்யப்பட்டார். அரசு இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்துக்கு தானே இருக்கு. கஞ்சாவோ போதைப் பொருளோ கடத்தினா அவங்கள வந்து அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு தானே சார் இருக்கு தமிழ்.
ஆமாங்க. அது ஏன் வந்து எல்லாருமே வந்து திமுக சார்ந்தவங்களாவே இருக்காங்க? ராமநாதபுரத்தில் வந்து இது மாதிரி போதைப் பொருள் கடத்தலில் வந்து ரெண்டு பேரை கைது செஞ்சாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா திமுக பொறுப்பாளர்களாக இருக்காங்க. jaffer sadiq வந்து கைது செய்கிறாங்க. அவர் யாருன்னு பார்த்தோம்னா திமுக திமுகவினுடைய மேற்கு அயலரணி அயல அயலரணி த பொறுப்பாளராக இருக்கார். இப்படி கைது செய்யப்படுறவங்களாம் திமுக காரங்களாக இருக்காங்களே, என்ன காரணம்? திமுக வந்து போதைப் பொருளை வந்து அதை ஆட்சியில் வந்து வளர்த்து எடுக்குதா? திமுக காரர்கள் எல்லோருமே போதைப் பொருள் விற்கிறாங்களா? யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த இந்த ஆட்சி இந்த மூன்றாண்டு காலத்தில் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை வந்து அது சந்திச்சிருக்கு. தமிழ்நாட்டை போதைப் பொருள் மாநிலமாக அது வந்து மாற்றிருக்கு. புரியுதுங்களா? வளர்ச்சி குறித்த எந்த சிந்தனையும் இல்லாமல் போதைப் பொருள் விற்பவர்களை ஊக்குவிப்பதன் மூலமாக அச்சமற்ற போதைப் பொருள் வியாபாரத்தை மதுரை கோர்ட்டில் வந்து நீதி அரசர் சொல்றாரு, கஞ்சா விற்கிறவங்க யாரும் போலீசினுடைய அனுசரணை இல்லாமல் விற்க முடியாது அப்படிங்கிறார் நீதி அரசர் சொல்றார். அப்போ இது எவ்வளவு பெரிய ஒரு பெரிய குற்றம். இதை விட ஒரு குற்றச்சாட்டை ஒரு பெரிய குற்றச்சாட்டை தமிழ்நாடு காவல்துறை மேலே வைக்க முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். அப்போ இந்த குற்றச்சாட்டுக்கு தமிழ்நாடு காவல்துறை என்ன சொல் என்ன பதில் சொல்லும்? போதைப் பொருள் தடி தடுப்பு பிரிவுன்னு ஒரு தடுப்பு பிரிவு எதுக்கு இருக்குது சொல்லுங்க பார்ப்போம்.
சரி, இரண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் வந்து டாஸ்மாக் எதிராக மக்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. டாஸ்மாக் கடைகளை வந்து மூடணும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இன்றைக்கு கஞ்சாவா இருக்கட்டும், அதன் பிறகு மெத்தா இருக்கட்டும், இப்போதைக்கு கொக்கைன், இந்த மாதிரியான ஒரு போதைப் பொருட்கள் வந்து அதிகமாக இருக்கும்போது இதை இதை எதிர்த்து போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கா தமிழ்நாட்டில்?
தம்பி, இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா டாஸ்மார்க் வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப சின்னதாக போயிடுச்சு. ஒரு குவார்டர் அடிக்கிறது அப்படிங்கிறது இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைங்கிறது மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ பாருங்கள், ஒரு பொ ஒரு பொண்ணு ஒன்று, yasika anand னு ஒரு நடிகை. அந்த நடிகை வந்து அதிகாலையில் காரை கொண்டு வராங்க. கொண்டு வந்து படு ஆட்கள் மேலே விட்டு அடித்து அது கூட அந்த பொண்ணு கூட வந்தவங்களே யாரோ ஒருத்தவங்க இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இது தொடர்ச்சியாக இது போன்ற ம விபத்துகள் நடக்குது. பணக்காரட்டு பிள்ளைங்க வந்து இந்த விபத்துகளை செய்கிறாங்க. சரவணா ஸ்டோர் ஓனர் பையன் கூட ஒரு விபத்தை நடத்திட்டாரு அப்படின்லாம் வந்து செய்தித்தாள்களில் வந்து போடுறாங்க. இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? இந்த டாஸ்மார்க்கில் தண்ணி அடிச்சுட்டு வந்து இதெல்லாம் நடத்துகிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை, இது எல்லாமே இந்த ரேவ் பார்ட்டி போல் போதைப் பொருள் பார்ட்டி நடத்தி இரவு வேளைகளில் வந்து விடிய விடிய கும்மாளம் அடிச்சுட்டு அரை போதையில் காலையில் வந்து விலை உயர்ந்த கார்களை எடுத்துக்கிட்டு வாகனங்களில் வருகிற போது தடுமாறி நடக்கிற விபத்துகள் தான் இந்த விபத்துகள் எல்லாமே. ஆகவே மக்கள் இதை பார்க்குறான் பார்க்குறான் சினிமாவில் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஒரு பத்து படம், இந்த பத்து படம் எதுவுமே டாஸ்மார்க்கில் தண்ணி அடிக்கிறத பற்றி எடுக்கலைங்க, எல்லாமே போதைப் பொருள் கடத்தலை பற்றி தான் எடுக்குது. அப்போ இங்கே என்ன ஆகுதுன்னா, மக்களோட மனநிலை என்ன ஆகுதுன்னா, டாஸ்மார்க் கடையை திறந்து வச்சு அதை தண்ணி அடிக்கிற மக்கள் சாகிறதை விட, அதை ஏற்படுத்துகிற பாதிப்பை விட பயங்கரமாக போதைப் பொருள் வந்து உருவாக்குது. இளைஞர்களை, இளம் பிள்ளைகளை அது வந்து பழி வாங்குது. அது இப்போ பாருங்க, ரெண்டு பேர் போதைப் பொருளை போட்டுட்டு பாண்டிச்சேரியில் ஒரு சிறுமியை கற்பழித்து கதற கதற கற்பழித்து கொலை செஞ்சுட்டாங்க. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த போதைப் பொருள் அப்படிங்கிறது எவ்வளவு கஞ்சாங்கிறது எவ்வளவு ஒரு கொடூரமானதாக இருக்குது. தன்னிலை மறக்க வைக்கிது பாருங்க, புரியுதுங்களா? சின்ன சின்ன பசங்க, ஒரு ஒரு கல்லூரியில் படிக்கிற பசங்க தான் இந்த மாதிரி வந்து கஞ்சா சாப்பிடுவானுங்க, கஞ்சா குடிப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து சாராயம் குடிப்பாங்க அப்படின்லாம் இருந்துச்சுல்ல. அந்த நிலை மாறி இப்போ பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பசங்களை கஞ்சா மிட்டாய், நார்த் இந்தியாவிலேருந்து வர்றாங்கல்ல அவங்கெல்லாம் இப்போ க பள்ளிக்கூடம் வாசல்லையே கஞ்சா மிட்டாய் விற்கிறாங்க. அந்த மிட்டாய் வந்து மற்ற மிட்டாயை விட கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். அந்த மிட்டாயை வாங்கி போட்டாச்சுன்னா அப்படியே அந்த போதை அவங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். புரியுதா நான் சொல்கிறது? அப்போ இதுதான் இப்போ மக்களுக்கு ஒரு அச்சத்தை உருவாக்குது. திரைப்பட திரைப்படங்கள் போதைப் பொருள் பற்றி தான் பயங்கரமாக வருது. அடுத்தடுத்து படங்கள் வந்து போதை போதைப் பொருள் தடுப்பை பற்றி வருது. பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ் நடிக்கிற படங்கள்லாம் அப்படி தான் வருது. அப்போ அடுத்தது சினிமாவில் இருக்கிறவங்களும் இதை தான் பயன்படுத்துகிறாங்க, பெரிய போதைப் பொருட்களை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற செய்தியும் மக்களுக்கு இப்போ இந்த suchitra பொண்ணு போல் ஒரு பொண்ணு வந்து சொல்லுது. நானெல்லாம் வந்து பேர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். யாரோ ஒருத்தன் ரெண்டு பேர் கஞ்சா குடிக்கிறான், ஒருத்தன் ரெண்டு பேர் கொக்கைன் சாப்பிட்றாங்கிறது இல்லைங்க. ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே, அத்தனை பேர் பேரையும் சொல்லுதுங்க. எல்லாம் உச்ச நட்சத்திரங்களா இருக்காங்க.
இப்போ நடிகர்கள் நடிகைகள் வந்து சினிமாவில் பெரிய அளவில் வரணும்னு தான் தொடக்கத்தில் வராங்க. அதன் பிறகு இந்த மாதிரியான போதை கலாச்சாரத்தில் சிக்கிறாங்க. நடிகர்கள் நடிகைகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க சார்? இந்த மாதிரியான கல்ச்சர்னால என்ன அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க?
ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று வந்து உடல் ரீதியாக அவங்க வந்து பாதிக்கப்பட்டுருவாங்க, அடுத்தது மன ரீதியாகவும் அவங்க வந்து பாதிக்கப்பட்டுருவாங்க. எம் நம்முடைய கவலை அவங்க உடல் ரீதியாக பாதிக்கப்படுறாங்களோ மன ரீதியாக பாதிக்கப்படுறாங்களோங்கிறது கிடையாது. இவர்கள் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இவர்கள் வந்து மோசமான முன்னுதாரணமாக ஆயிடக்கூடாதுங்கிறது தான் நம்முடைய கவலை. புரியுதுங்களா நான் சொல்கிறது? இப்போ சொல்கிறேன் பாருங்களேன், எம்ஜிஆர் வந்து ஒரு மிகப்பெரிய கதாநாயகனாக இருந்தார்.
பெண்களும் குழந்தைகளும் நேசிக்கிற ஒரு கதாநாயகனாக இருந்தார். கடைசி வரைக்கும் தன்னுடைய திரைப்படங்களில் அவர் வந்து சிகரெட் குடிச்சதில்லை. கடைசி வரைக்கும் தன்னுடைய திரைப்படங்களில் தண்ணி அடித்து நடித்ததில்லை. அவரை விடுங்க, அகில உலக சூப்பர் ஸ்டார் ஜாக்கி சான், அவர் இது வரைக்கும் அவர் தண்ணி அடித்தது கிடையாது, இது வரைக்கும் அவர் சிகரெட் குடித்ததில்லை. ஒரு நேர்காணலில் சொல்கிறார் அவர், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ரசித்து ரசித்து என் படத்தை பார்க்குறாங்க. அந்த குழந்தைகள் நான் என் சொந்த வாழ்க்கையில் நான் தண்ணி அடிக்கிறேன், நான் போதைப் பொருள் பயன்படுத்துகிறேன், நான் ஸ்மோக் பண்ணுறேன் அப்படின்னு தெரிஞ்சா அந்த பிள்ளைகள் என்னை பின்பற்றி விடுவார்கள். அதனால் என் வாழ்க்கையில் நான் தண்ணி அடிக்கக்கூடாது, சிகரெட் குடிக்கக்கூடாது, அது போன்று நான் நடிக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லி நான் வந்து சபதமேற்று நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொன்னார். அப்போ ஒரு நடிகனுக்கு இருக்கக்கூடிய கமிட்மெண்ட் இருக்கு பாருங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி. மிக எளிமையாக ஒரு கலாச்சார மாற்றத்தை, ஒரு ம ஒரு மனிதனுடைய கலாச்சாரத்தில் அவனுடைய பண்பாட்டில் ஒரு மாற்றத்தை வந்து ஒரு சாதாரணமாக யாராலும் ஏற்படுத்திட முடியாது. ஆனால் சினிமா வந்து ஏற்படுத்திடும். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ஒரு பக்கம் மட்டும் முடி வச்சு இன்னொரு பக்கம் ஒட்ட ஒட்ட முடியை எடுத்துட்டு காமெடியாக ரஜினிகாந்த் சார் அப்படி ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சுருந்தான்னு வைங்க, படம் பார்த்தா அடுத்த நிமிஷம் எல்லாரும் போய் இந்த பக்கம் இருக்க முடியை எடுத்துருவான். புரியுதுங்களா உங்களுக்கு? மஞ்சள் பேண்ட் யாராவது போடுவோமா? போட மாட்டோம். ஆனால் மஞ்சள் பேண்ட் போட்டுட்டு அலைஞ்சாங்க தெரியுமா ரோட்டில்? ரஜினி சார் போட்டார், அதனால போட்டிருந்தான். அப்போது ஒரு கலாச்சார மாற்றத்தையே ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலம் பொருந்தியது சினிமா. அந்த சினிமா கதாநாயகர்கள், சினிமாவில் நடிப்பவர்கள் மக்களுக்கு முன் உதாரணமாக இருக்கணும். இப்படி போதை கலாச்சாரத்தில் விழுந்து தங்களுடைய சொந்த வாழ்க்கையும் கெடுத்து குட்டிச்சோரை ஆக்கிக்கிட்டு, இப்போ வந்து பாருங்களேன், இப்போ இந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்க யாரோட சொந்த வாழ்க்கையும் நல்லா இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க எந்த இவங்க சொல்ற நடிகர்கள் இருக்காங்கல்ல, இந்த நடிகர்கள் அல்லது நடிகைகள் அல்லது பாடகர்கள் அல்லது இசையமைப்பாளர்கள், யா இத்தனை பேரை சொல்லுதுல அந்த பொண்ணு, இதுல யாருமே நல்லா இல்லை. சொந்த வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு. காரணம் என்ன? காரணம் என்னன்னா புத்தி சரியில்லை. புத்தி ஏன் சரியில்லை? ஏன்னா நீ போதைப் பொருள் பயன்படுத்துற, போதை அடிமையா இருக்கிற, மூளை வந்து கரப்டடா இருக்கு, சமூகத்துக்கு நம்ம ஒரு கமிட்டடா வாழணுங்கிற அந்த எண்ணம் கிடையாது உனக்கு. புரியுதா உங்களுக்கு? உங்களை முன்னுதாரணமாக எடுத்துக்கிற, இப்போ நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துட்டு பேசுறேன், dhanush அப்படின்னு எடுத்துக்கிட்டா dhanush ஐ எவ்வளவு முன்னுதாரணமாக எடுத்துக்கணும் எடுத்துக்கிறாங்க இளைஞர்கள் எடுத்துக்கிறாங்க, எவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க, அதுக்கு நேர்மையா dhanush வாழ்க்கை இருக்கா? எவ்வளவு குற்றச்சாட்டுகள் dhanush மேல தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு. இப்போ இதைத்தான் நான் சொல்றேன், புரியுதுங்களா? இவங்க இவங்க என்ன ஆகுறாங்கிறத பத்த கவலை நமக்கு கிடையாது. ஆனால் இவர்களால் இளைய தலைமுறை பிள்ளைகள் அடைகிற பாதிப்பு தான் நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இன்னைக்கு திரைத்துறையில் போதைப் பொருள் இவ்வளவு தூரம் வந்து ஆழமா வந்து ப வேரூடி போய் இருக்கு, இவ்வளவு தூரம் வந்து அது வந்து கடுமையா இருக்கு அப்படிங்கிறது பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்துது. அந்த காலத்துலலாம் எஸ் எஸ் ராஜேந்திரன் ஒரு நடிகர் இருந்தார்.
அவர் வந்து புராண பொய் சொல்லுகிற புராண படங்களை நடிக்க மாட்டேன், அது மக்களை தப்பா வழிநடத்துது அப்படின்னு சொன்னார். எப் அதனால தான் அவர் லட்சிய நடிகராக இருந்தார். பாருங்க, நடிக்கிறதுல கூட மக்களை வந்து நம்ம ஏமாற்றிடக்கூடாது, மக்களுக்கு வந்து பொய்யான கருத்தை சொல்லிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆளா ஒரு நடிகன் இருக்கிறான் அப்படின்னு சொன்னா, அப்ப நடிகனோட கமிட்மெண்ட் என்ன? இன்னைக்கும் வந்து மதிப்புக்குரிய சிவகுமார்களை நினைக்கும் போது எ மேன் வித் டிசிப்ளின் அப்படின்னு நினைக்கிறோம்ல, மதிப்புக்குரிய டி ராஜேந்தர் அவர்களை நினைக்கிற போது எ மேன் வித் டிசிப்ளின், அவர் வந்து திரையில் கூட கதாநாயகிகளை தொட்டு நடிக்க மாட்டாரு அப்படின்லாம் வந்து அவங்க சொல்றாங்கல்ல. அப்ப எவ்வளவு பெரிய முன்னுதாரணமா இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. அப்ப அது போல திரைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் பெரும் கதாநாயகர்களாக இருக்கக்கூடியவர்கள் இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம வந்து விரும்புகிறோம். அது குறிப்பாக அரசு முழு கவனம் எடுக்கணும். அரசு நினைத்தால் இதையெல்லாம் கட்டுப்படுத்திடலாம். ஆனால் நமக்கு என்ன வருத்தமாக இருக்குன்னா, சினிமா துறையில் இருக்கிற மதிப்புக்குரிய தம்பி udhayanidhi stalin அவர்களே போதைப் பொருள் கடத்துவர்களோடு தொடர்புல இருக்கிறதும், அவருடைய மனைவி போதைப் பொருள் கடத்தல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர் ஒருத்தர் தயாரிக்கிற படத்தை அவங்க எடுக்கிறதும், இதெல்லாம் வந்து ரொம்ப மனவேதனையை நமக்கு வந்து உருவாக்குது. அப்போ உளவுத்துறை உங்களுக்கு எதையுமே சொல்லலையா? நீங்கள் வந்து முதல் அமைச்சராக இருக்கீங்க. ஒரு அமைச்சருக்கு ஐயா இவர் வந்து போதைப் பொருள் கடத்தின ஒரு ஆள், இதுக்கு முன்னாடி கைது செய்யப்பட்டிருக்காரு, அவரோடு நீங்கள் தொடர்பில் இருந்தீங்களா உங்களுக்கு கெட்ட பேர் வரும் அப்படின்னு உளவுத்துறை உங்களுக்கு எச்சரிக்கலையா? காவல்துறை உங்களுக்கு வந்து எச்சரிக்கலையா? சொல்லுங்க பார்ப்போம். அப்போ காவல்துறை தலைவருக்கு இது தெரியுமா தெரியாதா? இப்போ சவுக்கு சங்கர் போன்றவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நீங்க கைது பண்ணி தூக்கி உள்ள வச்சிருக்கீங்க. காவல்துறை தலைவர் தன் குடும்பத்தோட jaffer sadiq ஏற்பாடு பண்ண ஒரு வெளிநாட்டு பயணத்தை அவங்க மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்ப இதெல்லாம் தப்பா இல்லையா? அப்ப சமூகத்தோடு உங்களுக்கு எந்த கமிட்மெண்ட்டுமே கிடையாதா? திமுக அரசு முற்றிலும் தோல்வி அடைந்து விட்டதா என்கிற கேள்வி நமக்கு எழுது. போதைப் பொருள் கடத்தல், போதைப் பொருள் விற்பனை, போதைப் பொருள் பாவனை, இது மூன்றையும் திமுக அரசு தடுப்பதற்கு தவறிவிட்டது. அதுதான் இப்போ என்னுடைய முழுமையான கருத்து. என்னன்னா, நான் ஒரு சாதாரண ஒரு குடிமகனாக நான் கவனிக்கிறதுல என்ன தெரியுதுன்னா, இதுக்கு முந்தைய ஆட்சிகளை விட மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில போதைப் பொருள் தமிழகத்தில் தாராளமாக கிடைக்குது. போதைப் பொருள் தடுப்பு பிரிவுகள் முறையா வந்து இயங்கலை. காவல்துறையினர் போதைப் பொருளை தடுக்கிறதுக்கு பதிலாக மதுரை உயர்நீதிமன்றத்தின் நீதி அரசர் சொன்னது போல அவர்களே கஞ்சாவை விற்க வைக்கிறாங்க போல தெரியுது தமிழ்நாடு காவல்துறையினர். அதனால தான் மதுரை நீதியரசர் சொல்றாரு, காவல்துறையினுடைய அனுசரணை இல்லாமல் இங்க கஞ்சா கடத்தப்படலை, இங்க கஞ்சா விற்பனை செய்யப்படலை, உடனடியாக காவல்துறை தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து நீதி அரசர் சொல்றார். புரியுதுங்களா? அதனால நான் இந்த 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 அரசு சரி, காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்கு. அப்ப முதலமைச்சருக்கு அக்கறை இல்லையா? டாஸ்மாக்கை நடத்தி வீரன் அப்படின்னு சொல்லி ஒரு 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 சரக்கு, அதுவும் எப்படியாப்பட்ட சரக்கு தெரியுமா? அது குறைந்த விலை, நிறைய போதை.
புதிய உதயம் வீரன் அப்படின்னு ஒரு சரக்கை கொடுக்குறீங்க. கிராமத்தில் இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் மண்ணவாரி தூத்துது. உன் குடும்பம் நாசமத்து போகுமா, நீ மண்ணோட மண்ணா போயிருவியா, நீ அழிஞ்சு போயிருவியான்னு. அந்த அம்மா அப்படி மண்ணை வாரி தூத்தி நீ அழிஞ்சு போயிருவியான்னு சொல்லும்போது எனக்கு நெஞ்சில பக்கு பக்குன்னுச்சு. நான் உடனே போய் தடுத்து நிறுத்தினேன். ஏன் தெரியுங்களா? இப்படித்தான் வந்து தமிழ் பெண்கள் ஈ ஈழத்துல ஒன்றரை லட்சம் தமிழர்களை ராஜபக்சே கொன்று குவித்த போது இப்படிதான் தமிழ் பெண்கள் மண்ணை வாரி தூத்தி சாபமிட்டாங்க. பழிச்சிச்சா இல்லையா? ராஜபக்ச குடும்பம் அடித்து விரட்டப்பட்டுச்சா இல்லையா? மக்கள் கூடி அவன் சாம்ராஜ்யத்தை ஒழித்தார்களா இல்லையா? அவர் அவங்க வீட்டை வந்து நெருப்பு வச்சு கொளுத்துனாங்களா இல்லையா? அது போல வந்து இன்றைக்கு நம்ம கருணாநிதி அவர்களுடைய குடும்பம் இவ்வளவு போதை கலாச்சாரத்தை கொண்டாந்து தமிழ்நாட்டில் திணிச்சு தமிழ் பெண்களின் தாலியை அறுத்தா, தமிழச்சிகளை வந்து இளம் விதவைகளா மாத்துனீங்க அப்படின்னு சொன்னா அந்த கிராமத்து பெண்களுடைய சாபம் உங்களை சும்மா விடாதையா அப்படின்னு எச்சரிக்கை நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். இது வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்துக்கு, குறிப்பாக தமிழக முதலமைச்சருடைய குடும்பத்துக்கு இந்த பெண்களுடைய அந்த சாபத்தை நான் வந்து சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.